சேமம் புகினும் யாமத்து உறங்கு. அன்பு சொந்தங்களே, தூக்கம் ஒரு வரம். நிம்மதியாக உறங்கி எத்தனை நாளாச்சு என்று பிறர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். நள்ளிரவில் விழித்திருப்பது நன்றென்று. எனவேதான் ஔவை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும் நள்ளிரவில் தூங்குதல் நல்லது என்று சொல்கிறார். நேரடியாக இப்படி பொருள் கொள்ளாமல் எத்தகைய சூழல் நிலவினாலும் நள்ளிரவில் உறங்குவது நல்லது என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். தூக்கத்தை கெடுக்கும் கவலைகள், பயங்கள், மன அழுத்தங்கள் இவற்றை தவிர்த்து நிம்மதியான தூக்கம் வாய்க்க பெற்றோரே சாதனையாளர்கள். நள்ளிரவு வரை விழித்திருந்து அலைபேசியில் நேரம் செலவிடும் நம் தலைமுறைக்கு ஔவையின் இக்கூற்று மாபெரும் சவாலே. வாழ்வு சிறக்க அறம் வளர்ப்போம். நிம்மதியாக தூங்கி உடல் நலம் பேணுவோம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.